அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு அந்தி பொழுதில் வேலைக்கு போயிட்டு காலையில் வந்த போட்டு பிடிச்சிட்டு வந்த மீன் தான் இதெல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஏமங்கோலா, ரெண்டு பரலா, ஒரு அரைக்கோலா, அப்புறம் ரெண்டு கேரை, எல்லா விதமான மீனும் இருக்குது. இருந்தாலும் தொழில் சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்க போகிற தூரம் அப்படி, ரொம்ப லாங்கில் போய் தான் மீன் பிடிச்சிட்டு வராங்க. இதுதான் அன்னங்கோயில் மார்க்கெட் ஃப்ரெண்ட்ஸ். காலை நேரம் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். எல்லாம் மீன் வாங்க வந்தவங்க தான். இது அடுத்ததாக வேறு போட்டில் உள்ள மீன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனோட பேர் ஏ மீனுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு மீனும் ஜோடியாக படம் பார்க்க போயிருக்கும் போல். ரெண்டையும் பிடிச்சிட்டு வந்து பாவம் பண்ணியாச்சு. மீன் பெரிய மீன் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு கேமராவில் சின்னதாக தெரியுது. அதை பாருங்கள் எவ்வளோ பேர் சேர்ந்து தூக்கிட்டு போகிறாங்கன்னு.
சிவானா எத்தனை கிலோ இருக்கும்? 110ஆ?
ஃபஸ்ட்டு தூக்கிட்டு வந்த மீனை விட அடுத்த மீன் இன்னும் பெருசு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பார்த்தாலும் அந்த மீனை விட இந்த மீன் ஒரு 25 கிலோவாவது எடை அதிகமாக இருக்கும்.
ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் என்னன்னு தெரியும்.
150 கிலோ இருக்குமா? ஆனால் இவ்வளோ பெரிய மீனை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவே 110ன்னு சொல்கிறாங்க. மீனில் கொஞ்சம் கூட டேமேஜே இல்லை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு மீன்.
உடல்ல என்ன கொதி கொதிக்கும் தெரியுமா அது?
ஏ மீன், ப்ளூ மெர்லின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பரங்கிப்பேட்டை மீன் மார்க்கெட்டை பற்றின அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா. ஸோ எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.